Thalapathy விஜயோட goat படத்தில் வந்து நம்ம இயக்குனர் venkat prabhuக்கு உறுதுணையாக இருந்தவர் தான் எழுத்தாளர் விஜய். எழுத்தாளர்னு சொல்ல வசனகர்த்தா விஜய்னு சொல்லலாம். பிரகாஷ்ராஜோட அழகிய தீயே, மொழி, பொன்னியின் செல்வன், அதாவது பிரகாஷ்ராஜ் தயாரித்த பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற படம், இப்படி பல படங்களுக்கு வசனம் எழுதியவர் தான் விஜய் அவர்கள். ரொம்ப உணர்வுபூர்வமான அதே சமயம் நகைச்சுவை மேலோங்கக்கூடிய அந்த வசனங்களை அவர் தான் எழுதுவார். ரொம்ப வருடம் கேப் விட்டு பார்த்தீங்கன்னா goat படத்துக்கு வசனம் எழுதியிருந்தார். இப்போது அந்த வசனகர்த்தா விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா thalapathy விஜயோட அந்த அரசியல் பிரவேசம் பற்றியும் சினிமா விட்டு அவர் விலகிறார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் ரொம்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்தை சொல்லி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சுருக்காரு. அப்படி என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, அதாவது சார், தமிழ் சினிமாவில் வந்து கைத்தட்டல் வாங்குறது வந்து எப்படி வேணாலும் கைத்தட்டல் வாங்கலாம், டான்ஸ் ஆடி கைத்தட்டல் வாங்கலாம், பஞ்சு டைலாக் பேசி கைத்தட்டல் வாங்கலாம், ஸ்டைல் மூலம் கைத்தட்டல் வாங்கலாம். ஆனால் ஒரு நடிகன் உணர்ச்சி பூர்வமாக ஸ்க்ரீனில் நடிக்கும்போது அந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சீனில் அந்த நடிகனோட நடிப்பில் வசப்பட்டு ஒன்றோடு ஒன்று கலந்து அதுக்கப்புறம் சுதாரித்து என்னடா இப்படி ஒரு நடிப்பு அப்படின்னு கண் கலங்கி கை தட்டுறான் பார்த்தீங்களா, அதுதான் மிகச்சிறந்த நடிப்பு. உதாரணத்துக்கு sivaji சார் மட்டும்தான் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அழுவார். அழுவும் போது பார்த்தீங்கன்னா அப்படி உணர்வுபூர்வமாக இருக்கும், ரசிகர்களாக கை தட்டுவாங்க. sivaji சாருக்கு அப்புறம் kamal சார் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நடிக்கும்போது பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை பண்ணும்போது, அதுவும் சோக காட்சிகளில் அவர் அழுகும்போது பார்த்தீங்கன்னா ரசிகர்களும் அழுதுருவாங்க. அதுக்கப்புறம் தன் நிலையை உணர்ந்து இப்படி ஒரு நடிப்பு நடிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி கைத்தட்டல்களை அள்ளுவாங்க, கைத்தட்டல்களை கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட sivaji கமலுக்கு அப்புறம் vijay சாரும் அப்படி ஒரு இடத்துல தான் இருக்கார் நடிப்பில். vijay சாரும் பார்த்தீங்கன்னா எமோஷனல் காட்சிகளை நடிக்கும்போது ரசிகர்கள் அவரோட ஒன்றி போய் அழுவு அழுவாங்க, அதுக்கப்புறம் கைத்தட்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் ஒரு கம்ப்ளீட் ஆர்டிஸ்டாகவே மாறிட்டார், ஒரு கம்ப்ளீட் ஆக்டர்னு சொல்லணும். அப்படி ஒரு முழுமையான நடிகனாக மாறினதுக்கு அப்புறமும் அவர் சினிமா விட்டு விலகி போகிறாரு அப்படிங்கிறது உண்மையாலுமே ஏற்றுக்க முடியல. குறிப்பாக அது மட்டும் கிடையாது, தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்ஸு, கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு வருட கடின உழைப்பின் மூலம் இந்த நம்பர் ஒன் இடத்த பிடிச்சார். அப்படி ஒரு இடத்த அவர் விட்டு விலகி போகிறார் அப்படிங்கும்போது உண்மையாலுமே வந்து சோகமாக தான் இருக்குது. அந்த முடிவை அவர் பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு ரசிகனாக என்னுடைய விருப்பம் அப்படின்னு vijay அவர் சொல்லியிருக்காரு. ஸோ விஜயோட அதே தாட்டு தான் உங்களுக்கும் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.